Greeting from dailies.in. உங்கள் ஸ்மார்ட்போனை பயன்படுத்தி வீட்டிலிருந்து பணம் சம்பாதிக்க ஒரு எளிய வழி. புதிய தொழில் வருமான வாய்ப்பு. நெட்வொர்க் மார்க்கெட்டிங் வரலாற்றில் முதல் முறையாக நம்மை தேடி வரும் பிஸ் நெட்வொர்க்கிங் ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த வாய்ப்பை தவறவிடாதீர்கள். அதிரடி ஆஃபர் 25 FMCG products MRP விட குறைந்த விலையில். தொழில் வாய்ப்பு, வருமான வாய்ப்பு, பகுதி நேரம், முழு நேரம், வீட்டிலிருந்து வேலை செய்யலாம். சிறு முதலீட்டில் Online Membership வருமானம் பெற அருமையான வாய்ப்பு. Online membership get more benefits. நம் வீட்டுக்கு தேவையான FMCG பொருட்களை MRP discount விலையில் வாங்கி சேமிக்கலாம். பொருட்களை மறுவிற்பனை செய்து வருமானம் ஈட்டலாம். புதிய நபர்களை அறிமுகப்படுத்தி வருமானம் பெறலாம். நீங்கள் அறிமுகம் செய்தவர்கள் பொருட்கள் வாங்கும் போதும் நிரந்தர வருமானம். வாய்ப்பு ஒரே முறைதான் வரும். அதை பயன்படுத்திக் கொள்பவனே அறிவாளி. உங்களுக்கு தேவைப்படவில்லை என்றாலும் உங்கள் நண்பர்கள், உறவினர்களுக்கு தேவைப்படலாம். இந்த தகவலை ஃபார்வர்ட் செய்யுங்கள்.